மியா கலீஃபான்னு சொல்கிறாங்கல்ல ஒரு வேலைப்பா மிஸ் இல்லை, அவங்க பல யூதர் அவங்க.
அவங்க முஸ்லீம் தானா? ஆ ஓகே ஓகே.
ஆனால் அரபுல அரபு யூதர் அவங்க.
ஓ சரி சரி.
அந்த மியா கலீஃபா வந்து அந்த செயலுக்கு வருத்தம் தெரிவித்து திருந்தி வேறு வாழ்க்கை வாழ்கிறோன்னு இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை அந்த அவங்களுடைய பழைய வீடியோக்கள் ம மக்கள் மத்தியில் பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த மியா கலீஃபாங்கிறது இப்போ அந்த அந்த புழு ஃபிலிமில் அவங்க நடிக்கிறது கிடையாது. இப்போ அது திருந்திட்டு நிறைய சமூக பணி அந்த பணின்னு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்ணாடியை கூட ஏலம் விட்டு பாலஸ்தீன் மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிலாம் ஒரு அறிவிச்சாங்க. அப்போ அந்த பொம்பளை வந்து இப்படிலாம் திருந்தின பிறகு அதை வந்து மனசுலேருந்து எடுத்துட்டாங்களா? மக்கள் எடுத்துட்டாங்களா?
இல்லை, இனிமேல் நான் ஒரு கவர்ச்சியா என் உடலை விற்பனை பொருள் ஆக்க மாட்டேன். ஏன்னா உடலை இதை நம்ம ஆண் பெண் பார்க்க வேணாம். ஃபர்ஸ்ட் ஒரு உடம்பை வந்து விற்பனை பொருள் ஆக்குறது உழைக்காம திங்கிறதுக்கு சமம்.
ம். ஆமாம், கண்டிப்பாக ஆக்கக்கூடாது.
நம்ம உழைச்சது சமூகத்துக்கு உற்பத்தி தரணும் இல்லையா?
ம் ம்
உடம்பை காமிச்சு நான் கலரா இருக்கேன், உடம்பு எப்படி இருக்கு பாருங்கிறது ஆண் பெண் யார் செஞ்சாலுமே அது ஒரு அருவருக்கத்தக்க செயல் தான்.
சரி, தப்பு தப்பு. ஆமாம்.